இயக்குனர் அழகம் பெருமாள் அவர்கள் நடிகர் விஜயை வைத்து இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் 2004ஆம் ஆண்டு வெளியாகி தோல்வி அடைந்த உதயா திரைப்படம். கே பி ஜெகன் அவர்கள் நடிகர் விஜயை வைத்து இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் 2003ஆம் ஆண்டு வெளியாகி சூப்பர் ஹிட் ஆன புதிய கீதை திரைப்படம். இயக்குனர் ஆர் சுந்தர்ராஜன் அவர்கள் நடிகர் விஜயை வைத்து இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் 97ஆம் ஆண்டு வெளியாகி சராசரி வெற்றி பெற்ற காலமெல்லாம் காத்திருப்பேன் திரைப்படம். இயக்குனர் ஏ வெங்கடேஷ் அவர்கள் நடிகர் விஜயை வைத்து இயக்கிய மூன்று திரைப்படங்கள். முதலாவதாக 96ஆம் ஆண்டு வெளியான செல்வா திரைப்படம், இரண்டாவதாக 98ஆம் ஆண்டு வெளியான நிலாவே வா திரைப்படம் மற்றும் மூன்றாவதாக 2002ஆம் ஆண்டு வெளியான பகவதி திரைப்படம். இயக்குனர் வின்சென்ட் செல்வா அவர்கள் நடிகர் விஜயை வைத்து இயக்கிய இரண்டு திரைப்படங்கள். முதலாவதாக 98ஆம் ஆண்டு வெளியான பிரியமுடன் திரைப்படம் மற்றும் இரண்டாவதாக 2002ஆம் ஆண்டு வெளியான யூத் திரைப்படம். இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் நடிகர் விஜயை வைத்து இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் 99ஆம் ஆண்டு வெளியாகி சராசரி வெற்றி பெற்ற மின்சார கண்ணா திரைப்படம். இயக்குனர் ஜானகி சவுந்தர் அவர்கள் நடிகர் விஜயை வைத்து இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் 95ஆம் ஆண்டு வெளியான ராஜாவின் பார்வையிலே திரைப்படம். இயக்குனர் ஃபசில் அவர்கள் நடிகர் விஜயை வைத்து இயக்கிய இரண்டு திரைப்படங்கள். முதலாவதாக 97ஆம் ஆண்டு வெளியான காதலுக்கு மரியாதை திரைப்படம் மற்றும் இரண்டாவதாக 2000வது ஆண்டு வெளியான கண்ணுக்குள் நிலவு திரைப்படம். நடிகர் ஃபகத் ஃபாசில் அவர்களின் தந்தைதான் இயக்குனர் ஃபசில் என்பது குறிப்பிடத்தக்கது. இயக்குனர் சி ரங்கநாதன் அவர்கள் நடிகர் விஜயை வைத்து இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் 96ஆம் ஆண்டு வெளியாகி சூப்பர் ஹிட்டான கோயம்புத்தூர் மாப்பிள்ளை திரைப்படம். இயக்குனர் விக்ரமன் அவர்கள் விஜயை வைத்து இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் 96ஆம் ஆண்டு வெளியாகி மெகா ஹிட்டான பூவே உனக்காக திரைப்படம். இயக்குனர் பாலசேகரன் அவர்கள் விஜயை வைத்து இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் 97ஆம் ஆண்டு வெளியாகி மெகா ஹிட்டான லவ் டுடே திரைப்படம். இயக்குனர் வசந்த் அவர்கள் விஜயை வைத்து இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் 97ஆம் ஆண்டு வெளியாகி சூப்பர் ஹிட்டான நேருக்கு நேர் திரைப்படம். இயக்குனர் எழில் அவர்கள் விஜயை வைத்து இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் 99ஆம் ஆண்டு வெளியாகி மெகா ஹிட்டான துள்ளாத மனமும் துள்ளும் திரைப்படம். இயக்குனர் ரவி அவர்கள் விஜயை வைத்து இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் 2001ஆம் ஆண்டு தீபாவளிக்கு வெளியாகி சூப்பர் ஹிட்டான ஷாஜகான் திரைப்படம். இயக்குனர் நம்பிராஜன் அவர்கள் விஜயை வைத்து இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் 95ஆம் ஆண்டு வெளியாகி தோல்வி அடைந்த சந்திரலேகா திரைப்படம். இயக்குனர் எஸ் ஜே சூர்யா அவர்கள் நடிகர் விஜயை வைத்து இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் 2000வது ஆண்டு வெளியாகி மெகா ஹிட்டான குஷி திரைப்படம். இயக்குனர் பி ஏ அருண் பிரசாத் அவர்கள் விஜயை வைத்து இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் 2001ஆம் ஆண்டு வெளியான பத்ரி திரைப்படம். இயக்குனர் மஜித் அவர்கள் விஜயை வைத்து இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் 2002ஆம் ஆண்டு வெளியாகி சூப்பர் ஹிட்டான தமிழன் திரைப்படம். இயக்குனர் கே செல்வபாரதி அவர்கள் விஜயை வைத்து இயக்கிய மூன்று திரைப்படங்கள். முதலாவதாக 98ஆம் ஆண்டு வெளியான நினைத்தேன் வந்தாய் திரைப்படம், இரண்டாவதாக 2000வது ஆண்டு வெளியான பிரியமானவளே திரைப்படம் மற்றும் மூன்றாவதாக 2003ஆம் ஆண்டு வெளியான வசீகரா திரைப்படம். இயக்குனர் ரமணா மாதேஷ் அவர்கள் விஜயை வைத்து இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் 2004ஆம் ஆண்டு வெளியாகி சூப்பர் ஹிட்டான மதுர திரைப்படம். இயக்குனர் ஜான் மகேந்திரன் அவர்கள் விஜயை வைத்து இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் 2005ஆம் ஆண்டு வெளியாகி சராசரி வெற்றி பெற்ற சச்சின் திரைப்படம்.
இயக்குனர் பேரரசு அவர்கள் விஜயை வைத்து இயக்கிய இரண்டு திரைப்படங்கள். முதலாவதாக 2005ஆம் ஆண்டு பொங்கலுக்கு வெளியாகி மெகா ஹிட்டான திருப்பாச்சி திரைப்படம். இரண்டாவதாக அதே 2005ஆம் ஆண்டு தீபாவளிக்கு வெளியாகி மெகா ஹிட்டான சிவகாசி திரைப்படம்.